என்னுடைய முதல் குரு இயக்குனர் மணிரத்னம். அதுக்கப்புறம் அப்பா கிட்ட வந்து தமிழ்ச்செல்வன் வரைக்கும் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அவர்கிட்ட நான் போய் சொன்னேன், I want to do a film. இல்லை நீ நடிக்க போ. இல்லை சத்தியமாக முடியாதுன்னு எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு மாதம் சண்டை. என்னை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி என்ன சொன்னார்னா, என்னுடைய நிழல் நான் நடிக்க வந்து என்னால் பண்ண முடியல, நான் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு. சரி, அவருடைய வேண்டு வேண்டுதலுக்காக நான் பண்ணது. இதில் எனக்கு ஒரு பாயிண்ட் புரிஞ்சுது. என்னென்னா, இவனை அறிமுகப்படுத்திட்டோம், தாஜ்மஹால்னு ஒரு படம் வெளியே வந்துருச்சு, ஆனால் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆர்டிஸ்டாக வரல. ஸோ இவனை நான் டைரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுலேயும் ஏதாவது ஒன்று அப்படின்னு ஒரு பயம் அவருக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். இது அவரே சொல்ல மாட்டார். ஸோ அந்த போராட்டத்தோடு தான் என் வாழ்க்கையை ஒரு வேற ஒரு திசையை நோக்கி போச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் சுசி சார், இயக்குனர் சுசீந்திரன், ஏன்னா எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு நல்ல பரிச்சயமான பழக்கம். என்னென்னா, சாம்பியனில் நடிச்சிருக்கேன், ஈஸ்வரனில் நடிச்சிருக்கேன். அந்த டைமில் வந்து படத்து படங்களை பற்றி நிறைய பேசுவோம். ஸோ அவர் ஸ்கிரிப்ட்ஸ் எனக்கு சொல்லியிருக்காரு, நான் அவருக்கு பேசி நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன். அதில் எங்கே இம்ப்ரெஸ் ஆனாருன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு, படம் பண்ணுறீங்க, ஒரு லைன் சொன்னார், நல்லா இருந்துச்சு. அவர் சொல்லி முடிச்சு எல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி பதினஞ்சாவது நாள் ஷூட்டிங் போயிட்டோம். அவ்வளோ ஸ்பீடாக வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இந்த படத்தையும் மிக விரைவில் முடித்தோம், குறைந்த நாட்கள். இதில் எனக்கு பெருமையான ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பாவை இயக்குனது தான். என்னென்னா, மொதல் நாள் ஷூட்டிங்கு அவருக்கு நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். என்னை பார்த்து என்னடா பழி வாங்குறியா அப்படின்னாரு. அப்போ அந்த காலம் வேறப்பா, இந்த காலம் வேறு. சரி, ஏதோ சொல்கிறேன் செய்கிறேன். ஆனால் நான் என்னென்ன எதிர்பார்த்து கேட்டனோ அதை எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. நீங்கள் பாருங்கள். இதில் அடுத்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ராஜா அப்பா. எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருந்தது, நம்ம நடிகனான ஆன பிறகு அவருடைய இசையில் நடிக்க கூட இல்லையே அப்படின்னு. அவருடைய மகன் இசையில் நடிக்கிறதுக்கு காரணம் வந்து சுரேஷ் காமாட்சி அவர் தான், மாநாடுன்னு ஒரு படம். ஸோ இவர் இதில் பண்ண முடியலன்னா என்னுடைய முதல் படத்துக்கே அவர் தான் இசையமைப்பாளர். அதை விட பெருமையான ஒரு விஷயம் எனக்கு எதுவும் இல்லை. கடவுளாக எனக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் எங்கள் அப்பா ராஜா அப்பா. அது போக ஷாம் ரொம்ப நல்ல பையன். முதல் நாள் வெட்ட வெட்டத்து நின்று அவனை காம் பண்ணி ஒரு லெவலுக்கு டியூனப் பண்ணி கொண்டாந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் செட் ஆகிட்டான் அந்த பையன். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அவனுக்கு அந்த பேஷன் ட்ரைவ் நிறையா இருக்குது உள்ள. கண்டிப்பாக will become a very good actor Shyam. அதே மாதிரி ரக்ஷனா, நாலாவது நாள் அவளுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரி சுத்திருச்சு தலை. What a performer, she is like a kind of a young ப்ராடிஜின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். அதே மாதிரி நக்ஷா, நக்ஷா வந்து பயங்கர பிளேஃபுல் அது இதுன்னு இருந்தாலும் ஒர்க்குன்னு வந்துருச்சுன்னா she is very serious. இப்படி ஒரு பங்க்சுவாலிட்டி இந்த யங் ஏஜில் நான் பார்த்ததில்லை. எங்களுக்கு முன்னாடி ஸ்பாட்டில் போய் உட்காந்துருக்கோம். நல்லா வருவையா நீ, ஓகே. அதே மாதிரி ரியான்ட்டு, she sitting here, she's done a role. எல்லாமே ப்ளசண்ட்டாக பண்ணியிருக்காங்க. This is a feel good film. கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் ரொம்ப thank பண்ண வேண்டியது வந்து என்னோடய ஒய்ஃப், என் குழந்தைங்க. சாரி, இவ்வளோ வருஷ போராட்டத்தில் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்து எனக்கு ஒரு தூணாக இருந்தது வந்து அவங்க தான். I thank you Achu, thank you Arthika, thank you Mathi. Without you guys I'm nothing. Thank you. அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்தது, கண்டிப்பாக நீ ஒரு நாள் பெரிய ஆளாக வருவ, பெரிய ஆளாக வருவ அப்படின்னு. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி என்னை சுற்றி இருந்து என்னை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு. அண்ட் பத்திரிகை நண்பர்கள், பத்திரிகை வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ற உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you. படத்தை அவசியம் தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி.